ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Suba Saran family. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களை எப்படி தூங்க வைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு குழந்தை ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்லா தூங்குவாங்க. பால் கொடுத்துட்டு இருக்கும்போதே தூங்கிடுவாங்க, சரிங்களா? நம்ம அதிகம் நான் கை வச்சுட்டு இருக்க நேரமே இல்லை. குழந்தைங்க பால் கொடுத்தோன்னா தூங்கிடுவாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனையாக இருக்காது. அதே அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த நாலுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் இருக்கிறவங்கள குழந்தைங்கள தூக்க வைக்கிறது பெரும் பாடு இல்லை, ஆமாம் தானுங்களே? இப்போ மூணு மாதம் வரைக்கும் குழந்தை பால் குடிச்சோன்னே தூங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பால் குடிச்சோன்னே தூங்காது, எப்படின்னா முழிச்சிட்ருக்கோம். ஏன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் குழந்தைங்க வந்து நான் விளாட்ணும் பார்ப்பாங்க, வேடி பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அதனால குழந்தைங்க சீக்கிரம் தூங்காது. இப்போ அந்த தூங்குறதுக்கான டிப்ஸை தான் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ குழந்தை கா காலையில் பால் கொடுத்து தூங்க வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நீங்கள் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எழுறீங்கன்னா வச்சுக்கோங்களேன். நீங்கள் அப்போ பால் கொடுத்து பாப்பா பாப்பாவோ தம்பியோ குழந்தையும் தொட்டியில் போட்டுறீங்க. அவங்க குழந்தை எட்டு நாள் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குதுன்னு வைங்களேன். அப்புறம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் பேசுங்க, எல்லாம் வெளியே வேடிக்கை காட்டுங்க, எல்லாம் பெரியவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு இருங்க, பார்த்துட்டுருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க. இல்லை வெளியே பார்த்துட்டு பொம்மைங்கெல்லாம் அதை பாப்பாவை தொட்டியில் போட்டிங்கன்னா பொம்மையை மேலே கட்டி விட்டு இது பண்ணிங்கன்னா அதை பார்த்துட்டு வேடிக்கையாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க உடனே தூங்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா கண் அப்புறம் அவங்க தூக்கத்துக்கு அவங்களே அழுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் தண்ணியை சுடு தண்ணி காய வச்சு கை பொறுக்கிற அளவுக்கு உங்கள் கை எவ்வளோ போ இதாக இருக்கோ அந்த கை பொறுக்கிற அளவுக்கு குழந்தைங்க நல்லா சூடாக நல்லா அமுக்கி அமுக்கி ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குவாங்க. அது இல்லாமல் பெரிய குழந்தைங்களானா கூட நம்ம அடிக்கலாம், இல்லை நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியும். இவங்களுக்கு கண்டிப்பாக புரியவே புரியாது. அவங்க வழியிலே தான் நம்ம போய் ஆகணும். அதனால் இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நான் சொன்ன இந்த வீ இந்த இது இந்த வீடியோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.